Hello friends, welcome back to Pranesh Real Estate. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு தரமான சொத்து தாங்க. ஃப்யூச்சரில் நம்மளுக்கு நல்ல வருமானம் தரக்கூடிய சொத்து தான் இந்த சொத்து. இந்த சொத்து எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இதுக்குள்ளே என்னென்ன ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்குது, என்ன வகையான மரங்கள் நடவு பண்ணியிருக்காங்க, என்ன விவசாயம் பண்ணியிருக்காங்க, இதுக்குள்ளே எத்தனை போர் இருக்குது, சர்வீஸ் இருக்குது, ஒன் வீடு ஒரு வீடு இருக்குங்க. எல்லாமே ஒன் பை ஒன்னாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரவங்க நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது ஒரு ஒன்றரை ஏக்கர் ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுக்கு கொஞ்சம் சேர்த்து வரக்கூடிய ஒரு சொத்து தாங்க. இந்த சொத்து எங்கே லொக்கேட் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டியிலேருந்து கரெக்டாக உங்களுக்கு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா செம்பட்டி டு ஒட்டன்சத்திரம் செல்லக்கூடிய மெயின் நான்கு வழிச்சாலையிலேருந்து இரண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தார் ரோடுக்கு பக்கத்தில் ஊருக்கும் இந்த தோட்டத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குங்க. ஸ்ரீராமபுரம் என்ற ஊருக்கிட்ட தான் இந்த இடமான லொக்கேட் ஆகிருக்கு. இதில் இப்போ கரண்ட்டில் என்ன விவசாயம் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு ஏக்கர் ஐம்பத்தி மூணு சென்ட் பக்கம் வருதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து செம்மரம், சந்தனம், மகாகனி, குமிழ் இந்த மாதிரி மர வகையில் தான் நம்மளுக்கு நடவு பண்ணியிருக்காங்க. வீடியோவில் பார்த்துக்கிறீங்க பார்த்தியா, இது ஃபுல்லாகவே அந்த மரம் தான். ஒரு ஏக்கருக்கு கொஞ்சம் சேர்த்தே வரும். ஒரு ஏக்கர் இருபது சென்டு இல்லை ஒரு ஏக்கர் பத்து சென்டு இந்த ரேஷியோவில் தான் இது ஃபுல்லாகவே மரம் ஃபுல்லாக நடவு பண்ணியிருக்காங்க. எல்லாமே சந்தனம், தேக்கு, குமிழ், மகாகனி, அப்புறம் பர்மா தேக்கும்பாங்க, பர்மா தேக்கு, அப்புறம் அந்த மகாகனிலேயே வந்து இந்த வெள்ளை இந்தியன் மகாகனி, ஆப்பிரிக்கன் மகாகனி இது போல் தான் விவசாயம் பண்ணியிருக்காங்க. ஃப்யூச்சரில் நம்மளுக்கு நல்ல வருமானம் தரக்கூடிய சூப்பர் சொத்துங்க. இதில் இன்னொரு பகுதியில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தென்னை விவசாயம் பண்ணியிருக்காங்க. தென்னை ப்ளஸ் ஒரு மோல்டு வீடுமே இருக்குங்க. நீங்கள் அந்த மோல்டு வீடு கட்டினாவே குறைஞ்சது நம்மளுக்கு பாஞ்சு லட்ச ரூபா கம்பல்சரி வரும். அப்படி ஒரு பெரிய மோ மோல்டு வீடு, ஒரு room, bedroom, hall, attach bathroom, kitchen, வெளி பாத்ரூமு, மாடிப்படியோட ஒரு மோல்டு வீடுமே இந்த இடத்துல நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தோட இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு நல்ல மோல்டு வீடு கிடச்சிருக்கு. ப்ளஸ் இன்னும் அதிகபட்சம் நம்மளுக்கு பத்து டு பாஞ்சு வருஷம், ஒரு அது ரொம்ப அதிகபட்சம் வச்சா கூட உங்களுக்கு இருபது வருஷத்தில் இந்த மரங்கள் பூராமே வெட்டுற ஸ்டேஜுக்கு வந்துடும். இப்போதைக்கு உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் விவரம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், செம்மரம், சந்தன மரம், மகாகனி இதெல்லாம் என்ன ரேஞ்சுக்கு போகுதுன்றது உங்களுக்கு தெரியும். நல்ல ரேஷ் நல்ல ரேட்டுக்கு இங்கே போகுதுங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மகாகனி மரம் வச்சோம்னா ஒன்று டு ரெண்டு லேக்ஸ் வரும். செம்மரம்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஃபைவ் லேக்ஸுக்கு தாண்டியே தான் நம்மளுக்கு ஒரு செம்மரம்ன்றது விலை போகும். நீங்கள் வந்து இந்த இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய பண மதிப்புன்றது வந்து இங்கே இருக்கக்கூடிய ஒரு குறைஞ்சது ஒரு ஐம்பது இந்த இடத்துல நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய பணத்தோட மதிப்புன்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு முப்பது டு நாற்பது மரத்துக்குரிய பணம் தாங்க. ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்ல குரோர் கணக்கில் அதிகபட்சம் ஒரு பதினஞ்சு டு இருபது வருஷத்தில் உங்களுக்கு நல்ல குரோர் கணக்கில் இது வந்து வருமானம் தரக்கூடிய பெஸ்ட்டு தரமான சொத்துங்க.
நான் சொன்ன அந்த ஒரு ஏக்கர் பத்து சென்டோ அஞ்சு சென்ட்டு இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்மரம் சந்தன மரம் இது போல் பண்ணியிருக்காங்க. நான் இன்னொரு பகுதி சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த பகுதியில் தான் அந்த வீடுமே அமைஞ்சிருக்கு. மோல்டு வீடு ப்ளஸ் தென்னந்தோப்புமே அமைஞ்சிருக்கு. அதையுமே நான் வீடியோவில் காட்டுறேன், நீங்கள் வாங்க. நான் வீடியோவில் சொன்ன இன்னொரு பகுதி இந்த பகுதி தாங்க. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு தான். ஃபுல்லாகவே தென்னை மரம் தான் வச்சுருக்காங்க. இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சது வரும் உங்களுக்கு ஐம்பத்தி அறுபது சென்ட் பக்கமே வருது உங்களுக்கு. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்னந்தோப்பு தான். ஃபுல்லாகவே தென்னை மரம் தான். நல்ல ஈல்டு தரக்கூடிய மரம் தான். வீடு ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு ஈல்டு இருக்குன்றதை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. வெயில் அடிக்கிறனால கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக இருக்குன்னு தெரில. பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு ஈல்டு இருக்குன்றதை. பூரா இலை மரம் தாங்க. இதில் அமைச்சிருக்கக்கூடிய வீடுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் தெரியும் பாருங்கள். அந்த வீடு மோல்டு வீடு. இந்த வீடும் சேர்த்து தான் மொத்தமாகவே கொடுக்குறாங்க. யூஸ்ஃபுல்லாக பார்த்தா தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு தோட்டம் இருக்குன்றது. இது ஃபுல்லாக இலை மரம் தான், நல்லா காய்க்கக்கூடிய மரம் தான். இதில் அமைச்சிருக்கக்கூடிய வீடு இந்த வீடு தாங்க. இந்த வீடும் சேர்த்து தான் மொத்தமாக விலைக்கு கொடுக்குறாங்க. இது பாத்ரூம், சைடில் பாத்ரூமு. இது ஃபுல்லாகவே வீடு, ஒரு ஹாலு, பெட்ரூமு, அட்டாச் பாத்ரூமோட இருக்கும். வீடியோ ஃபுல்லாக காமிக்கிறேன் வாங்க. இது வந்து போர்ட்டிகாலு. இது ஃபுல்லாகவே ஒரு பெரிய ஹாலுங்க. ஹாலு அப்படி பார்த்தீங்கன்னா இது கிச்சன் ரூமு. கிச்சன் ரூமு இது ஒரு பெட்ரூம். அப்படி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம். அப்படி பார்த்தீங்கன்னா சின்னதாகவே ஒரு நம்மளுக்கு ஒரு சாமி ரூம் அமைஞ்சிருக்குங்க. பெட்ரூம்லேயே வச்சு சாமி கும்பிட்ற மாதிரி ஒரு சாமி ரூமே அமைஞ்சிருக்கு. இது நம்ம ஸ்டோரேஜ் பாக்ஸு, துணி இதெல்லாம் ரேக்கில் வைக்கிற மாதிரி ஒரு சின்ன ஒரு பாக்ஸ் இது. இது இன்னொரு பெட்ரூமு. இது இன்னொரு பெட்ரூமுங்க. சரியான சொத்துங்க. நீங்கள் வந்து பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு அஞ்சு மடங்கு மேலேயே இப்போதைக்கு கரண்ட்டில் இந்த இதை சேல்ஸ் பண்ணலாம். இதற்கு உங்கள் கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தா மொத்தமாக இந்த வீடும் ப்ளஸ் இந்த ஒன்றரை ஏக்கருக்கு மேலே இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாத்துக்குமே சேர்த்தேவும் ஒரு ஐம்பது லட்ச ரூபா தான் விலை கோட் பண்ணுறாங்க. இதுக்குள்ளே விலை கம்மியான விலைங்க. இந்த வீடு கட்டினா இன்றைக்கி இருபது லட்ச ரூபா கம்பல்சரி நமக்கு வந்துடும். உங்களுக்கு தெரியும், கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு மேக்ஸிமம் தெரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்குது. பார்த்தீங்கன்னா ஃபிஃப் பதினஞ்சு டு இருபது லட்சம் வரைக்குமே வரும். மிச்சம் தோட்டத்தான் கேட்குறாங்க. நீங்கள் வந்தால் தங்குறதுக்கு போகிறதுக்கு ரெண்டு பெட்ரூம், ஹாலு, அட்டாச் பாத்ரூமோட இந்த வீடு இடம் வந்து அமைஞ்சிருக்கு. மொத்தமாக ஐம்பது லட்ச ரூபா கேட்குறாங்க வீட்டோட சேர்த்து இடத்துக்கும் வீட்டுக்கும். இதில் பார்த்தீங்கன்னா போர் இருக்குது, ஒரு சர்வீஸ் இருக்குது, இலவச மின்சாரம் இருக்குது, வீட்டுக்கு ஒரு பணம் கட்டுற சிங்கிள் பேஸ் சர்வீஸ் இருக்குங்க. இடம் பிடிச்சிருந்துச்சா அந்த இடத்த பற்றி கூடுதல் தகவல் ஏதாவது வேணும்னா நம்ம சேனலில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எந்த டைம் உங்களுக்கு வந்து நேரடி சிட்டிங் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கணும். டாக்குமெண்ட் பார்த்தீங்கன்னா கிளியரான டாக்குமெண்ட், நூறு வருஷத்துக்குரிய லீகல் பார்த்தா வச்சுருக்காங்க. இவங்களே பார்த்தா வாங்கினது. வாங்கும்போது கரண்ட்டில் வாங்கும்போது ஃபுல்லாகவே லீகல் பார்த்து தான் வாங்கினாங்க. இந்த இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா நேரடி விசிட்டிங் வாங்க. நான் வந்து உங்களுக்கு ரேட் பேசும்போது நேரடியாக ஓனர் மற்றவங்கள மாதிரி மற்ற யூடியூப் சேனல் பண்ணுற மாதிரி நம்ம புரோக்கர் ஒரு ஆளை காமிச்ச தான் ஓனர் அப்படின்றலாம் நம்ம இதனால் வரைக்கும் பேச விட்டதில்லை. நேராக ஸ்ட்ரெயிட்டாக பார்ட்டியில் சைன் அத்தாரிட்டி யார்கிட்ட இருக்கோ அவங்கள்ட்ட நேராக உட்கார வச்சு உங்களுக்கு பேச வைக்க போகிறோம். தொடர்ந்து சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.